கற்றற்று வானிலே தவள்கின்ற காற்றினை கைது செய்தாருமில்லை கற்றற்று வானிலே தவள்கின்ற காற்றினை கைது செய்தாருமில்லை காளமாங்கிழவனை ஞாழமோ கடவுளோ காளமாங்கிழவனை ஞாழமோ கடவுளோ கடுஞ்சிறை வைத்ததில்லை கடுஞ்சிறை வைத்ததில்லை மொட்டென்று வந்து வெண் மலராக முள்ளையை மூடி வைத்தாருமில்லை மொட்டென்று வந்து வெண் மலராக முள்ளையை மூடி வைத்தாருமில்லை மூவாதை ஞாயிறும் வெண்ணிலா மீன்களும் மூவாதை ஞாயிரும் வெண்ணிலா மீன்களும் முள்சிறை பட்டதில்லை முள்சிறை பட்டதில்லை தட்டின்றி வையகம் தந்ததோர் உரிமையை தடை செயல் முறைமையாமே தட்டின்றி வையகம் தந்ததோர் உரிமையை தடை செயல் முறைமையாமே தாயகம் தாயகத்துள்ளவர் கழித்துள்ள தாயகம் தாயகத்துள்ளவர் கழித்துள்ள தருமத்தை மறுக்கலாமோ தருமத்தை மறுக்கலாமோ வெற்றிங்கள் தலையினை என்ற ஓர் குரலிலே வீழ்ந்ததே அடிமை எண்ணம் வெற்றிங்கள் தலையினை என்ற ஓர் குரலிலே வீழ்ந்ததே அடிமை எண்ணம் விடுதலை விடுதலை என்னுமோர் இசையிலே விளைந்ததே உரிமை எண்ணம் விடுதலை விடுதலை என்னுமோர் இசையிலே விளைந்ததே உரிமை எண்ணம் அடிமைகள் எங்களாம் இருப்பினும் அன்னவர்க்கு ஆனந்தம் தருவதோர் நாள் அடிமைகள் எங்களாம் இருப்பினும் அன்னவர்க்கு ஆனந்தம் தருவதோர் நாள் ஆதிக்க வெரியதம் காலிலை வதிப்பவர்க்கு ஆதிக்க வெரியதம் காலிலை வதிப்பவர்க்கு அறமளாம் வழங்குமோர் நாள் அறமெழாம் ஓர் நாள் மிடிமையும் அச்சமும் நாள் அதே மிடிமையும் அச்சமும் நாளதே விடுதலை விளங்குமோர் நாள் விடுதலை விளங்குமோர் நாள் வியத்தகும் இந்திய துணைக்கண்டம் அதையே வீருடன் பெற்றதோர் நாள் வியத்தகும் இந்திய துணைக்கண்டம் அதையே வீருடன் பெற்றதோர் நாள் குடிகளும் மொழிகளும் இனங்களும் பல்வகை குடியும் இக்கண்டமுற்றும் குடிகளும் மொழிகளும் இனங்களும் பல்வகை கண்ட கண்டமுற்றும் கூட்டுற ஒன்றினால் வாழுமே அல்லாது கூட்டுற ஒன்றினால் வாழுமே அல்லாது கொடுமையால் வாழ்வதில்லை கொடுமையால் வாழ்வதில்லை அடிமை என்றொருவரும் எண்ணாத வகையிலே அவரவர் உரிமை காத்து அடிமை என்றொருவரும் எண்ணாத வகையிலே அவரவர் உரிமை காத்து ஆக்கிடும் உறவினை அமைத்திடும் நாளினை ஆக்கிடும் உறவினை அமைத்திடும் நாளினை அன்பினார் கொண்டு சேர்ப்போம் அன்பினார் கொண்டு சேர்ப்போம்